இருந்தது போல இப்பொழுதும் இருப்பதாக. ஆமென்.
என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
சகல துன்பங்களையும் தீர்க்கும் செபம். என் இயேசுவே, என் இயேசுவே, நாசரேத் இயேசுவே, யூதர்களின் அரசரே, பிறப்பு, இறப்பு, வாழ்வு, எண்ணம், ஏக்கம், செயல், தொழில், விவசாயம், உயர்வு, ஒழுக்கம், ஒற்றுமை, பகிர்வு, எலும்பு, தசை, நரம்பு, இரத்தம், பயம், பதற்றம், காற்று, கடல், நீர், நிலம் அனைத்தையும் உன் பொன் பாதடியில் வைத்து வேண்டுகின்றேன். என்னை ஆட்சி செய்பவரே, சோஸ்திரம், சோஸ்திரம், சோஸ்திரம். நீர் அந்தி வீரனாக, உச்சி வீரனாக, சாமத்து வீரனாக, சந்தி வீரனாக, காரத்து வீரனாக, காக்கும் வீரனாக என்னோடு வாசம் செய்ய, என்னோடு பழகி பேசி உண்டு உறங்கி உறவாடி என் எதிராளி பகையாளி தெரிந்தவர் தெரியாதவன் விட்ட மந்திரத்தாலும் விபூதியாலும் பழத்தாலும் பதுக்கையாலும் படுக்கையாலும் வரும் பில்லி சூனியம் பேய் பிசாசுகள் அன்றாட மந்திரம் கோணம் உச்சிக்காவல் கடுங்காவல் உருமங்காவல் ஏமங்காவல் சாமங்காவல் மாற்றான் வரவிட்ட சூனியம் சித்தல் கொடி நோய்க்கொடி கஷ்டக்கொடி நஷ்டக்கொடி பிரிவுக்கொடி சண்டைக்கொடி நாற்றாங்கொடி கோர்ட்டு கேஸ் சோம்பல் பிரச்சனை வீண் செலவு என்மேல் சிந்தாமல் என்னை அணுகாமல் என்னை தாக்காமல் என்னை உம் பரிசுத்த இரத்தத்தினாலும் உம் பரிசுத்த ஆவியினாலும் உம் புனிதர்கள் மறைசாட்சியர் வேதசாட்சியர் புனித மரியாள் புனித சூசையப்பர் புனித அந்தோணியாரையும் எனக்கும் என் வாழ்விற்கும் என் குடும்பத்திற்கும் துணை வைத்து காத்தருள்வீராக. என் வீட்டை உம் இரத்த அக்னி கோட்டையாக கட்டி உம் தூதர்களை வைத்து இரவும் பகலும் காத்து வழி நடத்துவீராக.
ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மாட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் இருப்பதாக. ஆமென்.
எதிரியின் சூழ்ச்சியிலிருந்து விடுவிக்கும் ஜெபம். பிதாவாகிய சர்வேசனுடைய சமூக பிரபுகளும் 12 மூப்பர்களும் வான தூதர்களும் காவல் தூதர்களும் இறை வாக்கினர்களும் இறைவனின் போர் வீரர்களும் என்னை தொடர்ந்து இருக்கும் சத்துருக்களையும் ஏவல் பிசாசுக்களையும் பகைவர்களையும் எதிரிகளையும் அவர்களுடைய சூழ்ச்சியான திட்டங்களையும் துரத்துகிற, உடைக்கின்ற, விரட்டுகின்ற, அழிக்கின்ற, எரிக்கின்ற வீரர்களாக அடியேனுக்கு சகாயமாய் வாருங்கள். வந்து உங்கள் கையில் இருக்கும் ஆயுதங்களால் எம்மை நாடி வரும் சத்துருக்களை அழித்து அக்னி கோட்டைக்குள் அடைத்து 4 மூலை 8 திக்கு 16 கோணங்களிலும் இயேசுவின் இரத்த கோட்டையை கட்டி எங்களுக்கு காவலாயிருங்கள், துணையாயிருங்கள், பலமாயிருங்கள். ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவர்.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவர்.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றவள் நீர். உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவர்.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மாட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் இருப்பதாக. ஆமென்.
ஓ எங்கள் இயேசுவே.